Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ உங்களால் வந்து ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத வந்து துல்லியமாக பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். முதல்ல குரு பெயர்ச்சி அப்படின்றது எப்போது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மே மாதம் ஒன்றாந்தேதி. ஓகேங்களா? மே ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மே வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து பதிமூணு மாதம் உங்களுக்கு வேலை செய்யும். பதினொன்றாம் இடத்துல இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானமாகிய பன்னெண்டாம் இடத்துல குரு மாறுறது அப்படின்றது வந்து எப்படி அப்படின்னு வந்து பார்க்கும்போது எல்லோரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று, ஓகேங்களா? அதாவது ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று, இந்த ஐந்து இடத்துல வந்து குரு இருந்தால் மட்டும்தான் மட்டும்தான் நல்லது பண்ணும், மற்ற இடத்துல இருந்தால் நல்லது பண்ணாது அப்படின்னு வந்து சில பேருடைய கருத்து கணிப்பு. ஆனால் அப்படி கிடையாது. குருவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவர் எங்கே இருந்தாலும் கெடுதல் பண்ண மாட்டார். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். குரு வந்து முழுக்க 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 சுப கிரகம். ஒம்பது கிரகத்திலேயே வந்து முழு சுபர் யார் அப்படின்னா ஃபஸ்ட்டு குரு தான். குருவுக்கு அப்புறம் தான் மற்ற சுபர்னா என்ன, நல்லவர்னு சொல்லுறாங்க சொல்லுறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. நல்லவங்க யார் அது அப்படின்றது தான், கெட்டவங்க யார் அப்படின்றது, அதாவது துன்பத்தை கொடுக்கக்கூடியவங்க யார், நன்மையை கொடுக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு வந்து பார்க்கும்போது குரு தான் முதல் சுபர். குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கெடுக்கிற தன்மை யாருக்குமே அவர் கெடுக்க மாட்டார், கொடுக்க தான் பார்ப்பார். அவர் கொடுக்குறாரா இல்லையா அப்படின்றது மட்டும்தான் இப்போ கேள்வி. அதுதான் நீங்கள் வந்து இந்த பயிற்சியில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து உங்களுக்கு குரு எ எந்த ராசிக்குரியவர் அப்படின்னு பார்க்கணும். இப்போ மிதுன ராசி அப்படின்னு நம்ம வரும்போது அவர் ஏழு மற்றும் பத்து கூடிய குரு, அதாவது கேந்திரஸ்தானங்கள்னு சொல்லப்படுது. இந்த கேந்திரத்துக்கு அதிபதி, அதாவது கல்யாணத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடம் திருமணத்தை குறிக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது சொல்லலாம், சொந்தக்காரங்களை குறிக்கிற விஷயம்னு சொல்லலாம், நண்பர்களை குறிக்கிற விஷயம்னு சொல்லலாம். இது ரெண்டு மூணுமே வந்து முக்கியமான ஏழாம் இடத்தோட விஷயங்கள். அடுத்தபடியாக வந்து பத்தாம் இடம். பத்தாம் இடம்னா என்ன அப்படின்னா தொழில் ஸ்தானம். தொழில் அப்படின்னு வேலை கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். தொழில் தொழில் ஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்தபடியாக உங்கள் தொழிலில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு லாபம் ஈட்டுவீங்க, எந்த அளவுக்கு வந்து நஷ்டத்தை சந்திப்பீங்களா, லாபம் ஈட்டுவீங்களா, இல்லைனா வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்றது, அதாவது நீங்கள் எந்த எந்த விஷயத்தில் கர்மம் செய்ய போகிறீங்க, ஜீவனஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எதில் வந்து நீங்கள் சாப்பாடு சாப்பிட போகிறீங்க அப்படின்னு குறிக்கக்கூடிய ஒரு விஷயங்களும் வந்து பத்தாம் இடத்தை குறிக்கும். ஸோ அது ஏழு பத்து கூடிய கேந்திரம், ஏழு பத்து ரெண்டுமே வந்து கேந்திரம் அப்படின்றதுனால கேந்திரத்துக்கு எப்போவுமே வந்து சுபகிரகங்கள் அதிபதியாக வரக்கூடாதுன்னு ஒரு ஜோதிட விதி உண்டு.
ஸோ ஏழு பத்துக்குரிய சுபகிரக அதிபதியாக வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அவங்க வந்து ஆட்சி உச்சம் அடையக்கூடாது, மறைஞ்சி வலுவாகணும் அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விதி. அந்த வகையில் வந்து மறைஞ்சி வலுவடையுது அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஏழு பத்து கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் இடம் மறைவுஸ்தானம் மறைஞ்சி அங்கே வந்து அவர் வந்து இருக்கிறார் அப்படின்றதே மிகப்பெரிய நல்ல விஷயந்தான், கெடுதலான விஷயம் கிடையாது. நல்லா புரிஞ்சிக்கணும். என்ன மாதிரியான நல்ல விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல அவர் வந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கெடுக்க மாட்டார், கொடுப்பார். ஓகேங்களா? ஸோ பன்னெண்டாம் இடத்துல குரு அப்படின்னா என்னென்னா, முக்கியமாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல விஷயங்களை செய்வார், சுப செலவுகளை ஏற்படுத்துவார். இதெல்லாம் வந்து ப விரயஸ்தானம். நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுவீங்க. எதுக்காக பணம் சம்பாதிக்கிறீங்க? ஏதோ ஒரு விஷயத்துக்காக, ஒரு நல்ல விஷயமா போகணும், கெடுதலான ஒரு விஷயத்துக்கு செலவாயிடக்கூடாது அப்படின்றது தான் முக்கியம். சேர்த்து வச்சுட்டே மட்டும் என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நல்ல வள வள வளன்னு தேவையில்லாத செலவு ஆகாமல் நல்ல விஷயத்துக்காக யூஸ்ஃபுல்லாக வந்து செலவாகும் அப்படின்றது ஒரு விஷயம். அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது அவர் நேர் எதிராக எந்த ராசியை முதல் பார்க்குறாருன்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம், அதாவது ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, முக்கியமாக வந்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆறாம் இடத்துல நல்ல விஷயம்னு ஒன்றும் கிடையாது அப்படின்னு கிடையாது. ஒரு சில முக்கால்வாசி கெடுதல் தான். கடன், நோய், எதிரி, அந்த ஒன்று தான் நீங்கள் வந்து மெயினாக லாக்கு வாங்காமல் இருக்கணும். கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி உடம்புக்கு ஏதாவதுன்னா டக்குன்னு பார்க்கணும். இன்னொரு விஷயம், யாருக்கிட்டையும் வந்து வம்பு வழக்கு வச்சுக்கூடாது. ஏன்னா வந்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு போக மாட்டாங்க, அவங்களோட தொந்தரவாக இருக்கும். ஸோ அது வேலை செய்கிற இடத்துலையுமே ரொம்ப ஜாக்கிரதையாக வாய் விடக்கூடாது. இதுதான் மெயினு. அடுத்தபடியாக ஆறாம் இடத்தோட நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, நல்ல வேலையாட்கள். இப்போ நீங்கள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல வேலையாட்கள் இல்லாமல் உங்களால் ஒரு ஃபேக்ட்ரியோ இல்லை ஒரு தொழிலோ ஒரு சின்ன பிஸ்னஸாக இருந்தாலும் ரன் பண்ண முடியாது. நம்பிக்கையான விசுவாசியம் விசுவாசமான வேலையாட்கள் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. அது கிடைக்கிறதுனால தான் உங்கள் தொழில் வந்து நல்லபடியாக போகும். ஸோ பணம் என்பது என்பது வரும், ஆனால் அது சுப செலவாகும் அப்படின்றது தான் வந்து உங்களுக்கு நடக்க போகிற விஷயங்கள். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து நல்ல நல்லபடியாக வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் உயரும், ஆனால் அது சுப செலவாக மாற்றப்படும். அடுத்தபடியாக வந்து உங்களுடைய உடல்நிலை வந்து ரொம்ப முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா நாலாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்குது. சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துக்கு குரு பார்வை அப்படின்றது கிடைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய தாயார் உடல்நிலை சரியாகும். தாயார் தாய் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நன்மைகள் நடக்கும். தாயாரோட உடல்நிலை நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பாங்க, நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க. நாலாம் இடம் வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கற்புஸ்தானம். கற்புஸ்தானம்னா என்ன? அது ஆணுக்கு மட்டும் பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஆணுக்கும் சேர்த்து தான். ஒழுக்கஸ்தானம், ஒழுக்கமாக இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி அஷ்டம சனிலேருந்து க பத்து காலைல பத்து மணிக்கு தான் நிறைய பேர் எழுந்துப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் போயிட்டு கரெக்டாக ஆறு மணியா ஆறு மணிக்கு டான் எழுந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒழுக்கம்னா என்ன? ஒரு டிசிப்ளின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ டிசிப்ளினாக நடந்துப்பீங்க. கரெக்டாக பஞ்சுவலாக ஒம்பது மணினா ஒம்பது மணிக்கு கரெக்டாக போவீங்க, லேட்டாக போக மாட்டீங்க ஒரு விஷயத்துக்கு. ஸோ ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும்னா டக்குன்னு செஞ்சு முடிப்பீங்க. ஒரு ஈஸியாக வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக, அதாவது கஷ்டமாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டு போவீங்க. அதுதான் சுகஸ்தானம். அதே மாதிரி சொத்து வாங்குகிற அமைப்பு, சொத்து வாங்குகிற யோகம், இடம் வாங்குறதோ, இடம் வாங்கி வீடு கட்டுறதோ, ஒரு சில பேர் வந்து அப்பார்ட்மெண்ட் வாங்குறதோ, இல்லைனா வந்து உழவு நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொத்து வாங்கி போடுறதோ, இது எல்லாமே வந்து நடக்கும். அவங்கவுங்க ஜனனகால ஜாதகப்படி வித்தியாசப்படும். அதாவது அப்பார்ட்மெண்ட் வாங்க போகிறீங்களா, இல்லை இடம் வாங்கி வீடு கட்ட போகிறீங்களா, அதெல்லாம் வந்து ஜனனகால ஜாதகத்தைப்படி வித்தியாசப்படும். ஆனால் சொத்து வாங்குவீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்தபடியாக வந்து நம்ம பார்க்கும்போது உங்களோட உடல்நிலை நல்லா சீராகும், சுகமாக இருப்பீங்க. உடம்பு உடல் ஆரோக்கியம்னா நீங்கள் ஏதோ ஏதோ நினச்சிருப்பீங்க. உங்கள் லைஃப்பில் வந்து கார் வாங்கினா பெரிய ந நிம்மதி கிடச்சிரும், பில்டிங் கட்டினா நிம்மதி கிடச்சிரும், இல்லை வேறு எதனா பண்ணால் நிம்மதி கிடச்சிரும், இது பண்ணால் கிடைக்கும், அது பண்ணால் திருப்தி கிடைக்கும். எதுவுமே கிடையாது. உடல் ஆரோக்கியம் தான் உண்மையான திருப்தின்றது இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க. அடுத்தபடியாக எட்டாம் இடம் வலு. உங்களோட எட்டாம் இடம் அப்படின்றது என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, ஒரு உங்களை அலைச்சல் பண்ணக்கூடியது எட்டாம் இடம், வீண் அவமானங்களை தரக்கூடியது எட்டாம் இடம். ஓகேங்களா? அதே மாதிரி வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி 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 தேசத்துக்கு போயிட்டு அங்கே இரு அங்கே இருக்கிற தொழிலில் பண்ணி உங்கள் பெருமளவு பணத்தை வந்து உங்கள் வீட்டுக்கு கொண்டு வர்றது, உங்கள் அக்கௌண்ட்டில் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். முக்கியமாக வந்து ஒரு சில ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு யோகமான காலகட்டம். ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ்னால் அதாவது நேர்மையாக இல்லாமல் கொஞ்சம் திருட்டுத்தனமாக பண்ணுறாங்க சப்போஸ் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் லக் அடிக்கிற டைம். முக்கியமாக வந்து இந்த அவாலா பணம் மாற்றுறது, கை மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்க. இல்லைனா வந்து ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா, ஷேர் மார்க்கெட் ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன், ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுறவங்க பணம் போடுறவங்களுக்குலாம் கூட வந்து நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து உங்களுக்கு இருக்குது. அப்படி இல்லைன்னா எப்பயோ போட்ட முதல் போட்ட ஷேர் மார்க்கெட்டில் போட்ட அமௌண்ட் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு ஏறி போயிருக்கும் ஷேர் வேல்யூ. ஸோ அப்போ வந்து விற்று பெருமளவு லாபம் சம்பாரித்து அதை வந்து சுபமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ஆயுள் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமும் நாலாம் இடம் குரு பார்வை இருந்தாலும் ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். எட்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருந்தாலும் உங்களுடைய ஆயுளுக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. அதே மாதிரி எட்டாம் இடத்துக்கு குரு பார்வை பதிகிறதுனால உங்களுக்கு ஒரு வேலைக்கு போனால் ஒரு வேலை டக்குன்னு முடியும். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலைக்கு காலைல ஒம்பது மணிக்கு போனீங்கன்னா ஈவினிங் ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் இழுக்கடிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த வேலை முடியும். அப்படியும் சில நேரத்தில் முடியாது, மறுநாள் வரை மறுநாள் வாங்கன்னுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் ஒம்பது மணிக்கு ஒரு வேலை ஒரு வேலையாக வெளியில் போகிறீங்க, வீட்டை விட்டு வெளில போகிறீங்க அப்படின்னா பதினோரு மணிக்கெலாம் வீட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடுவீங்க வீட்டுக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் டக்கு டக்கு டக்குன்னு வேலை நடக்கும். எட்டாம் இடம் வந்து கொஞ்சம் சுபத்துவமாக இருக்குது, குரு பார்வை இருக்குது அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடியும், இல்லைன்னா இழுக்கடிக்கும். ஸோ இப்போ வந்து குரு பார்வை வந்து எட்டாம் இடத்துக்கு விழுறதுனால திடீர் பண வரவு லம்பா, அதாவது முக்கியமாக வந்து உங்களுடைய வேலை டக்குன்னு நடக்கும் ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து முன்னோர்கள் சொத்து கிடைக்கும். முன்னோர்களோட அப்பாவோட சொத்தோ தாத்தாவோட சொத்தோ திடீர்னு உயில் எழுதி வச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவு கிடைக்கும். உங்களோட இன்சூரன்ஸ் பணம் இந்த மாதிரி விஷயங்கள் சம்மந்தப்பட்டது, தாத்தாவோட இன்சூரன்ஸ் பணம், அப்பாவோட இன்சூரன்ஸ் பணம், ஏதோ ஒன்று பெருமளவு பல்காக பணம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமும் நடக்கும். திருமணம் திருமணத்துக்கும் நல்லது நடக்கும். ஏன்னா எட்டாம் இடம் தான் நிறைய பேருடைய திருமண வாழ்க்கையை வந்து காலி பண்ணும். சில பேர் ஜனனக கால ஜாதகத்துலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் நல்லாயிருக்கும், குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏழாம் இடம் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் இடம் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் பருவ வயசில் கல்யாணம் இருக்காது. சுக்கிரனும் நல்லாயிருக்கும், திருமணத்தை குறி கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகத்தில் நல்லாயிருக்கும். அப்பயும் என்னடா இது அப்படின்னு கல்யாணம் ஆகலையே லேட் ஆகுது அப்படின்னு வந்து பார்க்கும்போது எட்டாம் இடத்துல சனியோ இல்லைனா எட்டாம் இடத்துல ராகுவோ இல்லைனா எட்டில் சந்திரனோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது திருமண வாழ்க்கையை வந்து அது காலி பண்ணும். ஏன்னா எட்டாம் இடம் சரியில்லை அப்படின்னா கூட திருமணம் வந்து ரொம்ப லேட் ஆகும், நடக்கவே நடக்காது சில பேருக்கு. அப்படின்னு நடந்தாலும் ஏன்டா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ அப்படிலாம் வந்து இருக்கும். ஸோ இப்போ எட்டாம் இடத்துக்கு குரு பார்வை பதியுது அப்படின்னும் போது திருமணமும் தடைப்பட்ட திருமணம் நீங்கி தடை தடை நீங்கி அந்த தோஷம் நீங்கி டக்குன்னு திருமண வரன் கூடி எதிர்பார்க்கவே மாட்டீங்க, திடீர்னு வருவாங்க. ஓகேங்களா? அதாவது ரொம்ப வருஷமாக அஞ்சு ஆறு வருஷமாக இழுத்துட்டு இருக்கக்கூடிய திருமணங்கள் நடக்கலை நடக்கலன்னு போய் ஒரே நாளில் இன்றைக்கி ஜாதகம் அனுப்பி நாளைக்கு சொல்லி நாளாண்டிக்கு வந்து எங்களுக்கும் ஓகே ஆயிடுச்சு உங்களுக்கும் ஓகேவா மற்ற விஷயங்கள் பேசலாமான்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஒரே நாளில் ரெண்டு நாளில் நடந்துடும். ஸோ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பண வரவுக்கு பஞ்சம் கிடையாது. வேலை விஷயத்துலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையில் ஒரு மாற்றங்கள் இருக்கும். வேலையில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். உங்களை ஆறாம் இடம் வலுவாக இருக்கிறதுனால வேலை பளு கொஞ்சம் இருக்கும். ஆனால் சம்பள உயர்வும் இருக்கும். வேலை பளு மட்டும்தான் இருக்கும். மற்றபடி உங்களை பாராட்டுவாங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆனால் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்க நல்ல விசுவாசம் க விசுவாசிகள் கிடைப்பாங்க, நல்ல கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கும், கிளைண்ட்ஸ் நிறைய வருவாங்க. ஸோ பண வரவுக்கு பஞ்சம் இல்லை. தாத்தா ச பாட்டி சம்மந்தப்பட்ட உயில்கள் சம்மந்தமான விஷயங்கள், ப அவங்களோட சொத்து சம்மந்தமான விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் இருக்குது. அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சினால எந்த தொந்தரவும் கிடையாது. பன்னெண்டாம் இடத்துல குரு மறையுது, அதாவது கேந்திராதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையிறது நல்ல விஷயந்தான், தப்பு ஒன்றும் கிடையாது. முக்கியமாக பன்னெண்டில் மறையிறது தான் முதல் நல்லது. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் அவர் திக்பலத்துக்கு நோக்கி போவார். லக்னத்தில் வந்து அவர் திக்பலம் அடைவார் அப்படின்னும் போது திக்பலத்தை நோக்கி போகிறார் அப்படின்னும் போது அது ஒரு நல்ல விஷயம். அதாவது குரு வலுவாக இருக்கிறாருன்னு அர்த்தம். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், குரு வந்து மறைஞ்சு வலுவடையணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ திக்பலத்தை நோக்கி போகும்போது, ஒரு ஒளியை நோக்கி நீங்கள் போகும்போது நீங்கள் வலுவாக இருக்கிறீங்க. ஒளியிலேருந்து விலகி போகும்போது தான் வலு குறையுது அப்படின்றது அர்த்தம். ஸோ திக்பலத்துக்கு நோக்கி போகிறதுனால குரு வந்து அங்கே வலுவாக தான் இருக்கிறாரு. ஸோ அடுத்த பதிமூணு மாதம், மே மாதத்துலேருந்து ஒரு பதிமூணு மாதம் மிதுன ராசிக்கு நல்ல யோகமான காலகட்டம் தான். முக்கியமாக பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு நிறைய பண்ண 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 இன்னும் நன்மைகள் வந்து அதிகமாக எடுத்துக்க முடியும். வாழ்த்துக்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நன்றி.